என்ன சொல்றேன்னா, எல்லா அரசியல் கட்சியும் எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் சொல்லலாம். சிலர் தெரிஞ்சு சொல்லலாம், சிலர் தெரியாமையே யாராவது சொல்றதை வச்சு சொல்லலாம். அதெல்லாம் கருத்துக்கள். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னன்னா, நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னா கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரிபார்ப்பேன். எனக்கு அது முழுமையான விவரங்கள் கையில் இல்லைன்னா கூட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்டு அதற்கான கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லுவேன். அந்த வகையில் ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றாங்க, அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது யாரோ சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு சொல்லியிருப்பாரு. பட் முழுமையா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருந்திருக்கலாம். ஒரு கருத்துக்கள் பேசுகின்ற பொழுது, ஒரு கட்சியை சார்ந்தவர் பேசுகின்ற பொழுது அது முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது வரக்கூடிய நாட்கள்ல நல்லதா இருக்கும். அதுதான் மக்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்ப எதுவுமே தெரியாம வந்து வெறுமனே உட்கார்ந்து A4 சீட்டை கையில் கொடுத்தாங்கன்னா நான் அப்படியே படிப்பது என்பது ஏற்புடையதல்ல. அது ஒவ்வொரு கட்சி அவங்கவுங்களுடைய இருக்கிற சூழல் நீங்க புரிஞ்சுக்குவீங்க, மக்களும் புரிஞ்சுக்குவாங்க.
ஈரோட்டில் விஜய் வந்து திமுக மட்டுமே விமர்சித்து நேற்று பேசியிருக்காரு. அதே சமயம் பாஜக வேற எந்த கட்சியுமே வந்து விமர்சிக்கல. அது எப்படி பாக்குறீங்க?
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா காலங்கள்லையும் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு முறையும் வந்து யாரை ஒழிப்பேன்னு சொல்லுவாங்கன்னா திமுக ஒழிப்பேன்பாங்க ஒவ்வொருத்தரும். எப்பயும் பழைய கால வரலாறுகள்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க போட்டியா நினைக்கிறதே திமுகவை தான் ஒவ்வொருத்தரும் போட்டியா நினைக்கிறாங்க. அப்படி திமுக போட்டியா நினைச்சாதான் தங்களால வளர முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஒரு குறிக்கோளா கையில வச்சுக்கிறாங்க. அந்த அடிப்படையில கூட சில பேர் அது மாதிரி முன்னெடுப்பதற்கான நிலைகள் இருக்கலாம். ஆகையால ஒருபோதும் யாராலும் எந்த காலத்திலும் திமுகவை அவர்கள் காணுகின்ற கனவை போல வீழ்த்திவிட நினைப்பவர்கள் கண்டிப்பாக அவர்கள்தான் வீழ்ந்து போவார்களே தவிர, திமுக என்பது 75 ஆண்டு காலம் மக்களிடத்தில் ஆட்சியை கட்சியாக இருந்து ஆட்சியாக இருந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு சேர்ந்த இயக்கம். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர்கள் இரண்டாவது முறையாக 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்து